தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். முதல்ல வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் திருமா அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளை தூக்கி வச்சுருவோம்.
அவரே எல்லா அமைச்சருக்கு வேண்டுகோள் வைக்கிறாரு, அண்ணனுக்கே நீங்க வேண்டுகோள் வைக்கிறீங்களா?
ஆமாம், வேண்டுகோள் வச்சே ஆகணும். என்ன காரணம் தெரியுமா?
ஆ
இப்போ ஒரு மேடையில் போய் பேசுகிறாரு சரிங்களா?
ம்
அவர் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போய் பேசினா தானே அடுத்த நாள் காலையில் செய்தித்தாள்களில் திருமாவளவன் இதை பேசியிருக்கின்றார் அப்படின்ற மாதிரி செய்தி போடுவாங்க.
கண்டிப்பா.
அவர் எல்லா மேடைகள்லையுமே நைட்டு மிட் நைட் வரைக்கும் பேசிக்கிறார் அப்படின்னா அப்புறம் எப்படி செய்தித்தாள்களில் செய்திகள் வரும்?
சீக்கிரமா பேசியிருந்தா நேற்று டீகோடிங் பண்ணி நம்ம பேசியிருந்துக்கலாம்,
நான் ஆமாம், நாமளே டீகோடிங் பண்ணி திருமாவளவன் இது பேசியிருக்காரு அப்படின்னமா நம்மளே வீடியோ போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
அவர் பாவம் மனுஷன் தூங்குவாரா தூங்க மாட்டாரான்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் நைட்டு பதினொரு மணி ஒரு மணி ரெண்டு மணி வரையும் முழிச்சு கிடக்கிறாரு. ஸோ அதனால் அவர் பேசின செய்திகளை நேற்று நம்மளுடைய யூடியூப் சேனலையும் டீகோடிங் பண்ணி போட முடியல.
ஆமாம்
நிறையா செய்தித்தாள்களையும் கூட காலையில் செய்தியில் போட முடியல. மேபி அவங்க வந்து மாலை மலரில் போட்டிருக்கலாம், இந்த மாதிரி சாயங்காலம் வர செய்திகள்லாம் போட்டிருக்கலாம். அதனால் ஆனால் தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் பேசி முடிங்க என்ற ஒரு வேண்டுகோளை தூக்கி அண்ணேட்ட வச்சுட்டு, ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தோழர், அவர் எக்கச்சக்க விஷயம் பேசியிருக்காரு.
ஆமாம்
ஏன்னா பொதுவாகவே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் என்ன பேசியிருக்காருன்னா தனக்கு தேவையான பாயிண்ட்டை மட்டும் எடுத்து எடுத்து நிறைய கட்சிகள் வந்து வைரல் பண்ணிக்கிடுவாங்க.
ஆமாம்.
ஆனால் அதையும் தாண்டி பல செய்திகளை வந்து அவர் அந்த வீடியோவில் பேசியிருக்காரு.
தமிழ்நாட்டிலே பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல வந்து டெலிவர் பண்ணக்கூடிய பேசக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் திருமாதான்.
அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான். ஸோ வந்து அவருடைய பேச்சை நிறையா கட்சிகள் வந்து தங்களுக்கு சாதகமாக மட்டும் தான் போட்டுக்கிடுவாங்க.
ஆமாம்
ஆனால் அவர் உள்ளபடியே நிறையா விஷயம் சொல்லியிருப்பார், அதை பேச மாட்டாங்க. ஆனால் நாம் என்ன பண்ண போறோம்னா அது எல்லாத்தையுமே டீகோடிங் பண்ண போகிறோம்.
ஆமாம், அதைத்தான் பேச போகிறோம்.
ஸோ நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், நேற்றைய தினத்துல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அங்கீகார பெருவிழா வந்து நடந்திருக்குது.
ம் ஆமாம்
அதாவது மகளிர் அணி சார்பாக ஒரு அங்கீகார பெருவிழா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து நடந்திருக்குது.
ம்
இது அங்கீகார பெருவிழா என்பதனை விட அங்கீகார பெருவிழா மாநாடு அப்படின்ற மாதிரி தான் பேர் வச்சிருக்கணும். ஏன்னா அவ்வளோ கூட்டம், லட்சணக்கான.
ஆமாம். ஏற்கனவே லட்சக்கணக்கான பெண்கள்.
ஆமா, ஏற்கனவே மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து கூட்டம் கூட்டினார் தெரியுமா?
ஆமாம்
ஏறக்குறைய அதே மாதிரி தான், அதை விட அதிகமாக கூட இருந்துச்சுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம்
டிஸ்பிளே ஃபோட்டோ காட்டுறாங்க, டாக்குமெண்ட்டுக்கு பாருங்க, நம்ம ஏதோ விட்டாலகடி வரும் நினைப்பாங்க.
ஆமாம் ஆ
ஸோ அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான கூட்டம். அந்த கூட்டத்தில் அண்ணன் திருமா அவர்கள் ஏறக்குறைய ஒரு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் பேசியதாக பேசின காட்சியில் நம்ம பார்த்தோம்.
ஆமாம்
அந்த ஸ்பீச்சில் திருமானி வந்து பல விடயங்களை பேசினார். ஆனால் ஒவ்வொரு கட்சிகளுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா தங்களுக்கு தேவையான பாயிண்ட் இருக்கு தெரியுமா, அந்த பாயிண்ட்டை மட்டும் எடுத்து அவங்க ஸ்ப்ரெட் அவுட் பண்ணுற காட்சிகள்லாம் நம்ம சமூக வலைதளம் பார்த்து இருக்கோம்.
ஆ ஆமாம் பார்த்து பார்த்தான். ஆ
ஸோ அதனால நாம் என்ன பண்ண போறோம்னா, அவர் பேசின அந்த ஒன்றரை மணி நேரம் ஸ்பீச்சில் நம் முக்கியமான பாயிண்ட்டை ஆமாம் ஆமாம்
முக்கியமான பாயிண்ட், வேலிடான பாயிண்ட். அதில் வேலிடான பாயிண்ட்டை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதில் வேலிடான பாயிண்ட் வந்து நம்ம திரும்ப பேசும்போது வந்து மீடியா ஹைப் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம் ஆ விஜயை மையப்படுத்தி சொல்றாரு.
அதாவது பார்த்தோம்னா விஜய் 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 பையன் மையப்படுத்தி ப்ரொமோட்டிங் பண்றதுல, விஜயை ப்ரொமோட்டிங் பண்றதுல மீடியா ஹைப் வந்து இன்னைக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாரு.
ம் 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 ஆ ம் ஆமா, இதை வந்து என்ன பண்றாங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பல பேர் என்ன பண்றாங்கன்னா, திருமா அவர்கள் விஜய்க்கு வந்து பதிலடி, இந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சு திருமா அவர்கள் விஜய்க்கு பதிலடி அப்படின்ற மாதிரிலாம் எழுதுகின்ற காட்சியை நம்ம பார்த்தோம்.
ம் இல்ல நான் அதுல கேட்டேன்னா இன்னொரு பதிலடி எழுதுறாங்கல்ல, அண்ணன் திருமா அவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு பதிலடி நிறைய பேசியிருக்காரு, அதை ஏன் சொல்ல மாட்டான்?
ஆ ஆ அதை போடலாம்ல. ஆ திருமா அவர்கள் விஜய்க்கு பதிலடி, நான் அதை தான் சொன்னேன்.
அத இங்க அதுல சொல்லியிருக்காரு, விடுதலை சிறுத்தையில இருக்கிறது வரைக்கும் பிஜேபி தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியாதுன்றது ஆணித்தரமா சொல்லியிருக்காரு.
தனக்கு ம் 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 ஆ
திமுகவுக்கு ஒருபடி மேல போய் களத்துல சனாதனத்தை எதிர்ப்போம், திமுகவோட பின்வாங்கினாலும் விடுதலை சிறுத்தைகள் பின்வாங்காது, திருமாவளவன் பின்வாங்க மாட்டேன்னு ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
ஆ பாயிண்ட்டு பாயிண்ட்டு ம் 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 கரெக்டு கரெக்டு, அதே தான் அதே தான்.
அப்ப இது யாருக்கு பதிலடின்னு சொல்லணும்?
ஆ அப்போ என்ன சொல்லணும், இப்போ என்னன்னா நம்ம அதை தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னோம். ஒவ்வொரு கட்சிகளுமே என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுக்கு தேவையான சாதகமான பாயிண்ட்டை மட்டும் தான் எடுத்து சமூக வலைத்தளங்களில் ஒரு பிம்பங்களை ஏற்படுத்துறாங்க.
ஆமா ஆமா,
ஆக்சுவலாக திருமாவளவனுடைய கோர் பாயிண்ட் எங்க இருக்குதோ அவர் எதனை மையப்படுத்தி பேசுறாரு, சனாதனத்தை மையப்படுத்தி பேசுறாரு, சனாதனத்தை எதிர்த்து பேசுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை விட சனாதனத்தை எதிர்ப்பதில் தீவிரமான களப்பணியாளர்கள் நாங்க தான் பதிவு பண்றாரு.
இந்தியாவிலே அண்ணன் திருமாவளவன்.
அப்ப இந்த மாதிரி விடயங்களை தான் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும்.
ஆமா.
ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா தங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து போட்டுக்கிறாங்க. இதுல ரொம்பவே நானும் சொல்ல வேண்டிய ஒரு பாயிண்ட் என்ன இருக்கு அப்படின்னா, திருமானை வந்து விஜய் விமர்சனம் பண்ணிட்டாரு, விஜய் விமர்சனம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்றாங்க, பல பேர் எழுதுகின்றாங்க, அந்த காட்சியில பாக்குறோம்.
ம்
ஆனா திருமானை வந்து விஜய் விமர்சனம் என்பதனை விட தார்மீகமான ஒரு விமர்சனத்துக்கு முன்னாடி வச்சிருக்கிறாரு.
அவரு
அதான் உண்மை. ஏன்னா நான் சொல்லிடுறேனே, இதை மீடியா ஹைப் நீங்க சொன்னீங்க இல்லையா, இதுல ரொம்ப நம்ம நுட்பமா நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா
திருமானை வந்து என்ன சொல்றாருன்னா, எந்த அரசியல் எந்த ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, இது வந்து ஆண்டாண்டு காலம் நடந்து இருக்குது, எந்த ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, இந்த பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில உக்காந்துக்கிட்டு சில பேர் பேசுவாங்க, சில பேர் எழுதுவாங்க.
ம் ஆமா ஆமா, நாலு ரூமுக்குள்ள.
அவங்க என்ன, ஆமா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது நடிகர் கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னா முதலில் சரிய போற வாக்குகள் அது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாக்குகள் தான் இப்படின்றதான் பல பேர் உட்காந்து பேசிக்கிருக்காங்க.
ஆமா
இவர் தேமுதிகவுடைய தலைவர் விஜயகாந்த் இருக்கார் இல்லையா, அவர் கட்சி ஆரம்பிச்சப்ப கூட என்ன பண்ணாங்கன்னா இதைத்தான் சொன்னாங்க.
ஆமா ஆமா
யாராவது திமுகவுடைய வாக்கு சரியும் சொல்லல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு சரியும் சொல்லல, இதர பிற கட்சியுடைய வாக்குகள் சரியும் சொல்லல. விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே வந்து யாருடைய வாக்குகள் சரியும் அப்படின்னா அது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாக்கு தான் சரியும் அப்படின்ற மாதிரி டீப் ப்ரொமோட் பண்ற வேலையை தான் இங்க இருக்கிற இணையதள கூலிப்படைகள் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா,
ஸோ அதனாலதான் என்ன பண்றாங்க திருமானே, நீங்க விஜயகாந்த் வந்தப்பையும் நீங்க இதைத்தான் சொன்னீங்க, நீங்க இப்ப விஜய் வந்தப்பையும் நீங்க என்ன சொல்றீங்க, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாக்கு வங்கிகள் தான் சரியும் சொல்றீங்க. ஆனா எங்களிடம் இருக்கின்ற சிறுத்தை படை என்பது கருத்தியல் ரீதியாக பண்பட்ட சிறுத்தை படைகள், இது ஒருபோதும் போகாது, ஆஹ் போராளிகள்.
இது போராளிகள்.
ஸோ அதுக்காக அதை சொல்லுவதற்காக தான் வந்து திருமான் என்ன பண்றாருன்னா இதை வந்து கன்வே பண்றாரு, இந்த விஷயத்தை கன்வே பண்றாரு.
இத அழகா கன்வே பண்ண அந்த திருமா வந்து அதுல இன்னொரு ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்றாரு.
ம்
அதாவது வந்து கல கதாநாயகன், கதாநாயகன் கதாநாயகன் சாரி கதாநாயகன் கதாநாயகன்.
ஆ கலநாயகன் கதாநாயகன் சொல்றாரு. ஆமா ஆமா.
ஒரு சினிமா துறையில இருக்கிறாங்க, கதாநாயகனா இருக்கலாம்.
ம்
அந்த கதாநாயகன் செட்டு போட்டு என்ன பார்த்தோம்னா, இப்போ ஒண்ணும் இல்ல, தாராவி அப்படின்னு ஒரு பிளேஸ் வந்து மும்பையில சொல்லுவாங்க.
ம் ம் ஆமா,
தாராவிக்கு போனோம்னா இங்கேயே தமிழ்நாட்டில் ஒரு செட்டை போட்டு தாராவி போயிடலாம்.
சட்டை போட்டு உருவாக்கலாம். ம் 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 ம்
இப்போ ஒரு கிராம செட்டு செட்டு போடுறோம், ஒரு மேலவளை வந்து ஒரு ஊர் வச்சுக்கிறோம், மேலவளை மாதிரி ஒரு செட்டு போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா மெட்ராஸ்லேயே ஒரு இடத்துல பிலிம் ஸ்டூடியோவில் போட்டுருவாங்க, அங்கே மேலவளையே பார்த்துருவாங்க.
ஆமா.
ஆனால் ஊருக்கு கிராமத்துக்கு போயிருக்க மாட்டாங்க.
ம் ஆமா ஆமா.
எப்படி திருமாவளவன் வந்து நடக்காத கிராமமே இல்லை அப்படின்றத நேற்று பதிவு பண்ணியிருக்காரு.
ஆ அதாவது அவருடைய கால் தடங்கள் பதியாத ஒரு கிராமம் கூட நம்ம தமிழ்நாட்டில் சுட்டி காட்ட முடியாது.
இதனாலதான் என்ன சொல்றேன்னா, எந்த கதாநாயகனானது கிராமத்தில் போய் வாழ்ந்திருப்பானா, கிராம அந்த கதாநாயகர் கூடிய கிராம மக்களோட வாழ்வியல் என்னன்னு தெரிஞ்சிருப்பாங்களா?
ம் ம் ம்
இந்த அன்றாட வாழ்வியலை தெரிந்த புரிந்த ஒரு தலைவர் திருமாவளவன்.
ம் ஓ ஆமா. அப்போ வந்து இதை அப்போ வந்து இதை என்ன பண்ணணும்னா, இது வந்து ஒரு அட்வைஸாக தான் எடுத்துக்கிறணும்.
அதனாலதான் ஆமா
எதிர்காலத்தில் நீங்களும் களத்துக்கு வாங்க, மக்களை சந்திங்க, மக்கள்கிட்ட பேசுங்க, ஒரு ஜனநாயக ரீதியாக வந்து களமாட ஆரம்பிங்க. இதை வந்து ஒரு அட்வைஸாக தான் எடுத்துக்கணும். ஆனால் சமூக வலைத்தளம் எப்படி பரப்புறாங்க? திருமாவளவன் பதிலடி, எவ்வளோதான் இவங்க போட்ட மாதிரி.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரே விஷயம், கதாநாயகனா சினிமால இருந்தா பத்தாது, கதாநாயகனா மாறுங்க, இதுதான் அவருடைய அஜெண்டா.
ம் ம் மாறுங்க, அவ்வளோ சிம்பிள். இதை இதை வந்து என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய கட்சிகளுக்கு ஏற்ற மாதிரி டைவர்ஷன் பண்ற வேலையை பார்க்குறாங்க. நீங்க அடிச்சுட்டு சாகுங்கடா, தாவேக்காவும் விசிகாவும் அடிச்சு சாகுங்கடா அப்படின்ற மாதிரி ஃப்ரேமிங் பண்றதுக்காகவே உட்காந்து போட்டுக்கிறாங்க.
ஆமா அதான் சொல்லியிருக்காரு.
நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பிஜேபி எதிர்த்து போட்டுக்கணும்ல போட்டிருக்கணும்ல, ஸ்ப்ரெட் அவுட் பண்ணணும்ல, வைரல் பண்ணணும்ல, ஏன் பண்ணல?
ஆமா போடல போடல பண்ணல, என்ன தேவையோ அதை மட்டும் தான் பண்ணுவாங்க.
பண்ண மாட்டாங்க, பண்ணுவாங்க. ஆமா. ஸோ இந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பா பேசியாகணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சோம்.
அதுல இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
அதாவது வந்து திமுகவோட எந்த கட்சி இருந்தாலும் அழிஞ்சு போயிடும், மதிமுக அழிஞ்சது மாதிரி, பாமக பின்னடைவு சந்திச்ச மாதிரி, விடுதலை சிறுத்தைகளும் பின்னடைவு சந்திக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரு.
ம் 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 ம்
இது டூ லேட். ஆதவ் அண்ணன் ஆதவ் அர்ஜுன் வந்து டூ லேட் நான் சொல்றேன்.
ஆ டூ லேட்.
ஏன் டூ லேட் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்ப அண்ணன் திருமா அவர்கள் வந்து திமுக கூட்டணியோட கட்சியை வந்து கூட்டணி வச்சாரோ அன்னைக்கே வந்து பெரும்பெரும் அரசியல் த அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள், நீங்க வந்து திமுக கூட்டணியோட வச்சீங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கட்சி வந்து வளர்ச்சி அடைய வாய்ப்பே இல்லை.
ஆமாம். ஆ ஆ ம் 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 ம்
கலைஞர் வந்து ஒரு புளிய மரம் மாதிரி. ஏன் புளிய மரத்தை சொன்னாங்கன்னா, புளிய மரத்துக்கு கீழே வந்து எந்த செடியுமே வளராது, அது மாதிரி நீங்க வளர முடியாது அப்படின்றத சொல்லிட்டாங்க, சொல்லி கொடுத்தாங்க.
ம் வளராது. ஆ நிறைய பேர் அட்வைஸ் கொடுத்தாங்க அப்போ. ம்
அப்ப ஒரு சிலர் அதுல முற்போக்கு சிந்தனையாளர் சொன்னாங்க திருமாவளவனை பத்தி என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து புளிய மரம் எத்தனை புளிய மரமா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு கலைஞரத்தையும் பார்த்துருக்கீங்க, திருமாவளவன் நூறு கலைஞருக்கு சமம் அப்படின்ற சொன்னாங்க.
ம் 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 ஆ
புரியல, அது எப்ப புரிஞ்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக கூட்டணியோட இருந்து எந்த கட்சியுமே தமிழ்நாட்டுல மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியா மாறல.
ஆ ஆ ம் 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 ம்
தமிழ்நாட்டிலே மாநில அந்தஸ்து பெற்ற கட்சி ஒரே கட்சி திமுக கூட்டணியில இருந்த கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
விசிகா மட்டும்தான்.
அதாவது அதாவது எந்த கட்சியிலுமே நீங்க சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தோட இணைஞ்சு அங்கீகாரம் வாங்கல வாங்கல.
வாங்கல. இது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இப்ப மதிமுக ஆட்டம் வாங்கினாங்க,
மதிமுக நம்ம ஏடிஎம்கே, பாமக ஏடிஎம்கே, அவ்வளோதான்.
ஏடிஎம் கேடு வாங்கினாங்க, பாமக ஏடிஎம் கேடு வாங்கினாங்க. ஆ ஆ
அதுக்கடுத்து பார்த்தோம்னா மற்றவங்கெல்லாம் தனிச்சே வந்து நாம் தமிழவங்கெல்லாம் தனிச்சு நின்று வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கணுமே.
ஆ ஆ
ஆனால் வந்து கூட்டணி கட்சின்னு பார்க்கும்போது வந்து இந்த கட்சியோட இருந்தால் நீங்கள் அழிஞ்சு போவோம்னு சொன்னா இன்னைக்கு சொல்றாரு.
ம் ஆ
ரெண்டாயிரம் நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டு, அதுக்கடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினொன்று இப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ அப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு நிர்வாகி உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் முற்போக்கு சிந்தனைவாதி சொன்ன மாதிரி அவங்க வந்து திமுக என்பது ஒரு புளியமா புளிய மரமாக இருந்தாலும் கூட, கலைஞர் அவர்கள் ஒரு புளிய மரமாக இருந்தாலும் கூட, thirumavalavan வந்து நூறு கலைஞர்கள் சமம்னு சொன்னது உண்மை.
அதெல்லாம் கடந்து அந்த புளிய மரத்துல முளைச்சு வந்த ஆலமரம் தான் திருமாவளவன்.
சூப்பர். அதனால ஆதவ் அர்ஜுன் கூட்டுல வந்து இது வந்து ஏற்கனவே வந்து லேட்டுன்றீங்க நீங்க.
டூ லேட்.
சரி சரி.
அதனால வந்து இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அப்படியாப்பட்ட கட்சியே மாநில அந்தஸ்து பட்ட ஒரு கட்சியா விடுதலை சிறுத்தை மாறி இருக்குன்னா thirumavalavan வலிமை எவ்வளவு வலிமையானது என்பதை ஆதவ் அர்ஜுன் புரிஞ்சுக்கிறணும்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக. இதில் இன்னொன்று நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குல்ல, இது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
அதாவது திருமானை வந்து நேற்று மேடையில் பேசுகிறப்போ ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டாரு.
ம்
என்கிட்ட ஒரு தலைவர் வந்து ஒன்று சொன்னாப்புல, ஏற்கனவே நீங்கள் வந்து ரெண்டு ஜெயிச்சிங்க இடம் ஜெயிச்சிங்க, அதில் வந்து ஒருத்தர் கட்சி விட்டு போயிட்டாப்புல.
ஆ ம் ம் ஆ
ஸோ அடுத்த எலெக்ஷன் வர்ற வரைக்கும் அவர் அவர் பேரை சொல்லலை, யார் யார் எந்த தலைவர் சொன்னான்ற பேரை சொல்லலை.
ஆ
அப்போ அடுத்த எலெக்ஷன் வர்ற வரைக்கும் கூட உங்களால் ஒரு எம்எல்ஏவை தக்க வைக்க முடியலை அப்படின்னா தக்க வைக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு எதுக்கு ரெண்டு சீட்டு, நீங்கள் ஒரு சீட்டை வாங்கிட்டு வந்து நீங்கள் கட்சியில் நில்லுங்க, போட்டி போடுங்க அப்படின்ற மாதிரி என்கிட்ட ஒரு தலைவர் அட்வைஸ் பண்ணார்.
ஆ ம் ம்
ஆனால் நான் வந்து காம்ப்ரமைஸ் ஆகலை.
ம்
நான் ஒருவேளை வந்து சுயநலத்தை யோசிச்சிருந்தேன் அப்படின்னா, ஏன்னா வந்து இன்னைக்கு இருக்கிற தலித் இயக்கங்கள் தலைவர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க யாருமே இதுவரைக்கும் சுய சின்னத்தில் நின்று போட்டி போட்டு வெற்றி பெற்றது கிடையாது.
ஆமாம், கிடையாது.
ஆனால் திருமானை மட்டும்தான் அவருக்கு ஒரு வரலாறு இருக்குது. அவர் இதுவரைக்கும் போட்டி போட்ட அனைத்து தொகுதிகளுமே தனி சின்னத்தில் போட்டி போட்டு ஜெயிச்சாப்புல. அதாவது இருங்க,
அதாவது வந்து ஒரே ஒரே ஒரு இடம் மட்டும் தான் உதயசூரியன் சின்னத்துல ரெண்டாரு.
போட்டார் இல்லையா? ஆமா
அதுக்கப்புறம் வந்து அந்த பதவியே வேணாம்னு ராஜினாமா பண்ணிட்டு வந்தாரு.
ஆமா ஆமா, அது அதுதான் சொல்றேன். இப்ப என்னன்னா, அப்ப இந்த மாதிரி அன்னைக்கு நான் சுயநலமா இருந்திருந்தேன் அப்படின்னா, நான் வாட்டுக்கு வந்து ஒரு உதயசூரியன் சின்னத்திலேயோ வாங்கிட்டு, இல்லை ரெட்டலை சின்னத்திலேயோ வாங்கிட்டு, நான் வாட்டுக்கு அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் கம்முன்னு நான் வாட்டு ஒரு எம்எல்ஏ, நான் வாட்டு ஒரு எம்பி என்னால் இருந்திருக்க முடியும்.
ம்
நான் அந்த மாதிரி இருந்திருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு அங்கீகார விழா வந்து கொண்டாடி இருக்க முடியாது, நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி வைத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு அழகான விஷயத்தை பதிவு பண்ணாரு.
ஆமா, அது
இதுல பல வழிகள் இருக்கு தோழர், இதுல பல வழிகள் இருக்குது. இவர் சொன்ன டேட்டா வந்து உண்மைதான்.
ம்
இது வரைக்கும் எந்த இது வரைக்கும் பெரும் பெரும் கட்சிகள் நீங்க பார்த்துங்களேன், திமுக சேர்ந்து கரைந்து போன கட்சிகளும் எடுத்துங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கரைந்து போன கட்சியும் பார்த்துங்க, அவங்க இன்ன வரைக்கும் கூட தனி அந்தந்த கட்சியினுடைய சின்னத்தான் நிற்கிறாங்க.
ம் ஆமா,
ஆனால் வந்து இன்னைக்கு திருமானே அந்த மாதிரி சுயநலமாக இல்லாமல் இன்னைக்கு அவர் போட்டி போட்டு வெற்றி பெற்ற வழியால தான் இன்னைக்கு அங்கீகாரம் வாங்கி இவ்வளோ பெரிய ஒரு கட்சியை உருவாக்கி இன்னைக்கு வந்து ஒரு மாநாடு மாதிரி போட்டிருக்காரு.
அந்த காம்ப்ரமைஸ் எப்போ நடந்துச்சு அப்படின்னா, நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த மேட்ரு, ஆக்சுவலாக வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டத்தில் வந்து அவர் வந்து பார்த்தோம்னா அவர் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், உதயசூரியன் சின்னத்துல தான் நின்று அந்த காலகட்டத்தில் எம்எல்ஏவா இருக்காரு.
ம் ம் ம்
அப்போ வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலுல வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கிறாங்க, சீட்டு இல்லைன்னு கலைஞர் சொன்னதனுடைய வந்து இதயத்துல வச்சுன்னு சொன்னால நான் வந்து உதயசூரியன் சின்னத்துல நின்று ஜெயிச்சு கூட்டணியிலே இல்லாம நமக்கு சீட்ல இல்லாம நமக்கு மரியாதை இல்லை, அதனால அந்த பதவி வேணா ஒண்ணு வேணும் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. அதன் பிறகு அதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அப்புறம் தான் சொந்த சின்னத்துல நிக்க ஆரம்பிக்கிறார் தலைவர். ரெண்டாயிரத்தி ஆறுல நடராஜன் சசிகலா இந்த நேத்து பேசினார் அந்த செய்தியை. சசிகலா நடராஜன் வந்து அதிமுக கூட்டணியில் நிக்கிறாங்க. அவங்க வந்து பத்து சீட்டு தர்றாங்க, புதுச்சேரி ஒன்னும் இது ஒரு ஒன்பது சீட்டு தர்றாங்க. இதுல வந்து பார்த்தோம்னா ரெண்டு இடங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் வின் பண்றாங்க அந்த கூட்டணியில. அப்ப வந்து சசிகலா நடராஜன் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அதிமுக சின்னத்துல நில்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த திருமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க இருந்து தான் பாமக வந்து மாநில அந்தஸ்து கட்சி பெற்றிருக்கு, இங்க இருந்தா மதிமுக மாநில அந்தஸ்து பெற்ற கட்சி கட்சியா மாறி இருக்கு, அது மாதிரி விடுதலை சிறுத்தைகளும் மாநில அந்தஸ்துக்கு பெற்ற கட்சியா மாறிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி உங்க விருப்பம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொந்த சின்னத்துல அவங்க அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க அதுக்கடுத்து என்ன ஓடி போயிட்டார்ல, நீங்க சொன்ன தலைவர் ஓடி போயிட்டார்ல, ஒரு ஆள் ஓடி போனான்னு என்ன பண்ணாரு, யாரு தலைவர் கலைஞர் தான் கேட்கிறார், வேற யாரும் கேட்கல.
கொடுத்தாங்க.
இதை உடச்சு விட்டுறான். ஓடி போனது யாரு? இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை தான். இது எதுக்கு மறைச்சிட்டு சொல்ல உண்மை அது. அப்ப என்ன கலைஞர் கேட்கிறாரு, ஏப்பா நீ ஒரு ஒரு ஆள் நின்றா போதும், இன்னொரு ஆள் நின்று ஓடி போனா என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்கும்போது தான் இல்ல கட்சி மக்கள் ஸ்ட்ரென்த் அதிகம் இருக்கும், வாக்கு நிறைய இருக்கு, அதனால வந்து எங்களுக்கு தகுதிக்கு வந்து ரெண்டு சீட்டு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. சரி ரெண்டு சீட்டு உதயசூரியன் இல்லைங்க அப்படின்னாரு. இல்ல நான் நிக்க மாட்டேன், ஏற்கனவே உதயசூரியன் நின்று ராஜினாமா பண்ண வரல அவரு, அதனால இல்ல சொந்த சின்னத்துல நிற்பேன். சரி அப்பண்டா நீ மட்டும் ஒரு ஆள் நிற்பா, எனக்கு ரெண்டு சீட்டு வேணும் அப்படின்ட்டாரு. அப்ப ரெண்டு சீட்டு வேணும்னா அப்ப ரெண்டு சீட்டுமே இன்னொன்னு உதயசூரியன் ரெண்டுமே நட்சத்திர சின்னத்துல தான் நிற்போம் அப்படின்ற மாதிரி அதையும் ஃபைட் பண்ணி கேட்டு வாங்கி அந்த நட்சத்திரம் நின்றாங்க. ஒருத்தர் தோல்வி ஆயிட்டாரு. இல்ல அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே அங்கீகாரம் கொண்டாடிப்போம் அப்படின்றத அண்ணன் திருமாவே சொன்னார்.
ஆமா அது கரெக்ட் தான், அதான் சொல்றேன். ஏன்னா அன்னைக்கு வந்து கலைஞர் அவர்கள் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அந்த ரெண்டு சீட்டுமே வந்து அவங்க ஒரு இது உதயசூரியன் நின்றுந்தாங்க அப்படின்னா அவங்க அன்றிலிருந்து இந்த வரைக்கும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு ரெண்டு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு ரெண்டு எம்பி வச்சுக்கிட்டு ஒரு நாலு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு அவங்க ஆடு காலம் தள்ளி தள்ளி இருக்க முடியும் முடியும். ஆனா அதெல்லாம் இல்லாம அவங்க அன்னைக்கு வந்து ஃபைட் பண்ணாலதான் இன்னைக்கு வந்து அங்கீகாரத்தை வந்து பெற்றிருக்கிறாங்க.
ஆமா லாங் ரொம்ப இன்ச்சு பை இன்ச்சு அவ்வளவு
இருக்காங்க. ஆமா ஆமா, அதனாலதான் சொல்றாரு விசிகா வந்து ஒரு ஐந்து முறை முதலமைச்சரானது சமம் சொன்னார்.
நான் தான் சொல்லலையா, இந்த திமுகவோட போனோம்னா புளிய மரம் மாதிரி அதுலயே ஒரு ஆலமரமா உருவாயிருக்காரு. அப்ப ஐந்து முறைக்கு ஐந்து முறை ஆட்சி செய்ததுதான் சமம். அது வந்து அப்படிதான் பார்க்க முடியும்.
கண்டிப்பா. இன்னொரு முக்கியமான விடயம் சொல்ல அவர் சொல்றாரு, ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் வந்து நான் இந்த அரசியல் களத்துல தாக்கு பிடித்திருக்கேன் நான்.
இருபத்தைந்து ஆண்டு கால அரசியல் களத்தில் தாக்கு பிடித்திருப்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனைன்ற மாதிரி திருமாவளவன் பதிவு போட்டார். ஸோ இதுக்கு பின்னாடி நிறைய விடயங்கள் விவாதிக்க வேண்டியது இருக்குது. இருபத்தைந்து ஆண்டு காலம் வந்து ஒரு கட்சி தாக்கு பிடிச்சதே பெரிய விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, ஒரு பெரும் முதலைகள். அவங்க யாரை எப்படி வீழ்த்தணும், எப்படி செண்டு முடிச்சு விடுற வேலையை பார்க்கலாம், தலித் மக்களுக்குள்ளே எப்படி வந்து கோர்த்து விடுற வேலையை பார்க்கலாம், ஆமா, பொது சமுதாய மக்களுடைய வாக்குகள், ஓபிசி மக்களுடைய வாக்குகள் வந்து விழுந்துடக்கூடாது.
கலகம் பண்ணி விடலாம்.
இந்த மாதிரி பல கிரைட்டீரியால கணக்கில் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பொது தலைவரை வந்து உருவாக்க விட மாட்டாங்க பொதுவாகவே.
ஆமா.
அது வந்து இயல்பாகவே எல்லா கட்சிகளும் இருக்கிறதா.
ஆ
ஸோ ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாத்தையுமே கடந்து அவர் இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் வந்து அரசியல் களத்தில் தாக்கு பிடிச்சி நிற்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? அது வந்து
தாக்கு பிடிச்சி நிக்கிறத தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு.
ம்
ஒருத்தன் வந்து சீட்டு வாங்கினா நாலு சீட்டு நம்ம கட்சிப்பா, நாலு பேர் இந்த இது யாருப்பா இருக்கா, ஒரு பறை இருக்கும், ஒரு தேவேந்திர உலகம் இருக்கும், ஒரு அருந்ததியா கொடுப்பா சீட்டுன்னு போயிடுவான்.
ம் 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 ரெண்டு, ஆமாம், ரெண்டு வெற்றி, இதுதான் ரொம்ப முக்கியமானது.
ஆனா இன்னும் திரும்ப என்ன தெரியுமா, சீட்டுல அதுல ரெண்டு சீட்டு பொது தொகுதி சீட்டு வாங்கினார். ஆறுல ரெண்டு, அந்த ரெண்டு வெற்றி, அதுல இது ரெண்டு வெற்றி.
ம் ம் ம்
அதுல பார்த்தோம்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்த அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி, இன்னொருத்தர் பார்த்தோம்னா ஆளூர் சவானவாஸ், சிறுபான்மை மக்கள்.
ம் இஸ்லாம். ம் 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 ம்
இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியிலே நம்ம இருந்தா, ஒரு ஏடிஎம்கே கூட்டணியே ஒரு முஸ்லீம் லீக்கோ வேற எந்த கட்சியோ கூட்டணி இருந்தா அவங்க என்னன்னா ஒரு சீட்டு தருவாங்க.
ம் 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 ம்
ஆனா ஆறு சீட்ல ஒரு சீட்டு கொடுக்குறாருன்னா சாதாரண விஷயமா இல்லைங்க.
ரெண்டு சீட்டுங்க
நாங்க சிறுபான்மை மக்களுக்காண்டி ஒரு சீட்டு, ஆறு சீட்ல ஒரு சீட்டு.
அதுதான். ஆமாம் ஆமாம், ஒரு சீட்டு.
அப்ப இதுல வந்து அதுக்கடுத்து ஓபிசி மக்கள், ஓபிசி எம்பிசி கேட்டல இருக்கக்கூடிய வன்னியர் சமூகம் ஒரு சீட்டு.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம் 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 சாதனை இதெல்லாமே.
இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
அதான் சொல்கிறேன், இருபத்தைந்து ஆண்டு காலம் தாக்கு பிடிச்சதே பெரிய விஷயன்றாரு.
இதெல்லாம் சாதனை. ஆமா
இவ்வளோ சதிகள், இவ்வளோ சூழ்ச்சிகள் எல்லாத்தையுமே கடந்து வந்து, ஏங்க ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ மது ஒழிப்பு மாநாடு வந்துச்சு இல்லையா, விசிகவுடைய மது ஒழிப்பு மாநாடு.
ஆமா
அந்த மாநாடு வந்து மக்கள் மத்தியில் பயங்கரமான வரவேற்பு, குறிப்பாக பெண்கள் மத்தியில் பயங்கரமான வரவேற்பு.
ஆமா ஆ
உடனே நிறைய பேர் இணையதள அடியாட்கள், அவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்க சொல்ல வர முடியல நான், ஆனால் வந்து ஆமா, நிறைய பேர் நிறைய இயக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்க திருமாவளவனுக்கு வந்து பெண்கள் மத்தியில் செல்வாக்கு போய்விடுமோ, ஏன்னா அவருடைய பேச்சுகள் என்பது எப்படி வெளிப்படும்ன்றது தெரியும், எங்க திருமாவளவனுக்கு வந்து பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கு உயர்ந்து விடுமோ, சாதாரண சாமானிய மனிதருடைய மக்களுடைய மத்தியிலும் கூட திருமாவளவன் செல்வாக்கு உயர்ந்துடுமோ அப்படின்னு சொல்லி, ஆமா இவர் வந்து மாநாடு போட்டோடனே அடுத்த நாளே வந்து மதுக்கடையை மூடிடுவாங்களாக்கும் இப்படி எப்படி எழுதுனாங்க ம்
அது விரும்பல. அது மீடியா இடைத்தரகர் இருப்பாங்கல்ல. ஆமா எழுதுனாங்க. ஆனா அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு முன்னாடி போன வருஷம் தீபாவளி, அந்த மது ஒழிப்பு மாநாடு அதுக்கு முந்தின வருஷம் தீபாவளியில வந்து பார்த்தோம்னா நல்லா பல கோடிக்கு வித்தாங்க.
ம் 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 ம்
ஆனா இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு முன்னாடி சில கோடிகள் குறைந்திருக்கு.
ம் ஆமா ஆமா, காரணம் அதைத்தான் சொல்றேன்.
அது அண்ணன் திருமாவளவன் போட்ட மாநாடு தான் காரணம்.
இப்ப இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, டி ஒரு ஃப்ரேமிங் பண்ணி ரொம்ப இழிவாக எழுதி அதன் மூலமாக டீ ப்ரமோட் பண்ணுவாங்க. ஸோ அந்த சூழ்ச்சிகள் எல்லாத்தையுமே அடிச்சு உடைச்சு இருபத்தைந்து ஆண்டு காலம் வந்து அண்ணன் திருமா அவர்கள் இந்த அரசியல் களத்துல நிற்கிறார் அப்படின்னா இதுவே மிகப்பெரிய ஒரு சாதனை தான்.
ஆமா, இது சாதனை, வலிமை, பயங்கரமான வலிமை.
ம் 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 அதான் இந்த மாதிரி வந்து பல்வேறு வகையான தரவுகள் இந்த வீடியோல இருக்குது.
அதுல ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் பதிவு பண்ணார் தோழர்.
ம் ம்
அதாவது வந்து நேற்று பேசின விஷயத்துல, அதாவது வந்து அதை மறைமுகமா எடுத்துக்கிறதா எப்படி எடுத்துக்கிறான்னு தெரியல.
ம்
ஆனா ஒரு விஷயத்த அமைப்பாய் திரள்வோம்னு சொன்னான்.
ம் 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 சரி.
அமைப்பா திரண்டு அமைப்பாய் திரண்டு விட்டோம், முடிஞ்சு.
ஆ ஆ ம் ம்
அதுக்கடுத்து அங்கீகாரம் பெறுவோம் என்று சொன்னாரு.
ம் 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 ம்
அங்கீகாரம் பெற்று விட்டோம் அப்படின்றத முடிச்சிட்டாரு. அதுக்கடுத்து அதிகார வெல்வோம் என்கின்ற மூணாவது வார்த்தையை சொல்லியிருக்காரு.
இது மூணாவது வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை.
நான் இப்ப ரெண்டு நம்ம ஜெயிச்சிட்டோம்.
ஆ ஆ
மூணாவதா ஒரு வார்த்தை வந்து அதிகார வெல்வோம்.
ம் ம் ம்
இந்த அதிகார வெள்ளத்துக்கு அடுத்தான் கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், இது நாலாவது.
ஆ நாலாவது வரும்.
இப்ப ரெண்டு சக்சஸ் பண்ணிட்டாரு.
ம் ம்
இந்த மூணாவதா இருக்கக்கூடிய அதிகாரத்தை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நகர போறோமா?
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
அதிகாரத்திலும் பங்கு.
இதைத்தான் ரொம்ப ஓப்பனாக சொல்லிடுமோ, அதான் சொல்லியிருக்கிறாரு.
இதைத்தான்
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றத வந்து அவர் முன்மொழிஞ்சிருக்காருன்னு எடுத்துக்கலாம்.
அதிகாரத்துல அட்லீஸ்ட் ஒரு அமைச்சரை, ஒரு ரெண்டு அமைச்சர்னால விடுதலை சிறுத்தைகள் கொடுங்க அப்படின்னு சொல்லாம அந்த வார்த்தையை போட்டு உடைச்சிருக்காரு.
ம் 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 ஆமாம் ஆமாம், அதிகாரம் வெல்வோம்ன்றது.
ம் அதிகாரம் வெல்வோம்.
ம் அப்ப இதெல்லாம் பேசுங்கடா, சமூக வலைத்தளங்களை உட்காந்துட்டு இதை பேசுற, விஜய்க்கு பதிலடி கொடுத்து விட்டார், இதே மாதிரி பிஜேபிக்கு பதிலடி கொடுத்து போடல, அதை கூட போடல, விஜய் பதிலடி கொடுத்துட்டார், அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆமா போடல.
இவங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான டார்கெட்டே விஜய் பதிலடி கொடுத்துட்டாரு. இது அதிகாரம் வெல்வோன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காரு.
ஆமா
அதிகாரத்தை நோக்கி பயணப்பட போறோம், நம்ம அமைப்பாய் திரண்டுட்டோம், அங்கீகாரம் பெற்றுட்டோம், அடுத்து அதிகாரத்தை நோக்கி பயணப்பட போறோம்.
ஆமா அதை சொல்லாம சொல்லிட்டாரு.
அதை காயின் பண்ணுங்கடா. ஆ
அதை சொல்லாம அதிகார வெல்வோம் என்கின்ற வார்த்தையை அண்ணன் திருமாவளவன் பயன்படுத்தியிருக்காரு. ஏ இதை ஏன் டிபேட்டா உருவாக்கல?
உருவாக்கணும்ல, இதை உருவாக்கவே மாட்டாங்க உக்காந்துக்கிட்டு.
இதை எதை அவர் கேட்கிறாரோ அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதை தான் சொல்றேன், தன்னுடைய கட்சிகளுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் <laughs> பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான விடயங்கள் நேற்றைய தினத்தில் பேசியிருக்கிறாரு. ஆனால் அது எல்லாத்தையுமே டீகோடிங் பண்ண வேண்டிய இடத்துல வந்து நாம் இருக்கிறோம். ஸோ வந்து விஜய் அவர்களுக்கு எதிராக மட்டும்தான் திருமாவளவன் பேசினார் அப்படின்ற மாதிரி தயவு கூர்ந்து விவாதத்தை கொண்டு போகவே கூடவே கூடாது.
ஆமா ஆமா
ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி இன்னைக்கு பல்வேறு வகையான டேட்டாக்கள் இருக்குது, அதிகாரத்தை நோக்கி பயணப்பட வேண்டிய டேட்டாக்கள் இருக்குது, அதை பற்றி பேசியிருக்கிறாரு.
ஆமா
அதே மாதிரி வந்து நேற்று வந்த ஆட்கள் ஃபுல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஆட்கள் மாதிரி இந்த மீடியா ஃப்ரேமிங் பண்ணுது. ஆனால் ஒரு முப்பது முப்பது ஆண்டு காலம் அரசியல் களத்தில் இருக்கிற திருமாவளவன் ஏன் ஃப்ரேமிங் பண்ணலன்ற மாதிரி விஷயங்களும் இருக்குது இதுக்குள்ள.
ஆமா
அதே மாதிரி விஜய் வர்றனால, நம்ம விஜயகாந்த் வர்றனால இனிமே ஓட்டு எல்லாமே வந்து விசிகாவோட வாக்குல சரியும் அப்படின்ற மாதிரி இந்த இணையதள கும்பல்கள் உட்காந்து எழுதுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்க முடியும்.
ஆமா ஆமா.
ஸோ இதை நோக்கியெல்லாம் விவாதம் பண்ணுவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சம்ப வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.